வருஷ லாபம்
வருஷம் 1 லட்ச ரூபா பாத்திரலாம். கூடயே பார்க்கலாம். ஆட்டில் மாசத்துக்கு 1 லட்ச ரூபா பார்க்கலாம்.
ஆட்டுல கூட பார்க்கலாம். மாசம் கரெக்டா சொல்றீங்களா?
3 மாசத்துக்கு 1 லட்ச ரூபா பாத்திரலாம்.
3 மாசம் 1 லட்ச ரூபா பார்க்கலாம்.
கொடி மாதிரி வித்தா காசு தானே. பால் உரிக்கையில வித்துறோம். போட பொம்மரியும் கடாமரியும் சேர்த்து விற்கணும்.
எப்படி என்ன ரேஞ்சில் விற்கணும்? அதாவது பால் குடி குட்டினா
இந்த இப்போ பால் குடிச்சு ஆடு தவுக்கு பாருங்க, அந்த நேரத்தில் வித்துறணும். அப்ப.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்க 7 குட்டி வாங்கியிருக்கோம்.
7 குட்டி வாங்கியாச்சு. 7 கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
பொட்டைக்குட்டி இருக்கு, ஒரே ஒரு பொட்டைக்குட்டி.
சரிங்க. ஒரு பெண்கள் வந்து எத்தனை ஆடு வளர்த்தா லாபம் கிடைக்கும்?
10 ஆடு 50 ஆடு கூட வீட்டுல இருந்து வளர்த்தா 10 ஆடு வளர்க்கலாம்.
10 ஆடு வளர்க்கலாம்,
ஆமா, மேய்ச்சலுக்கு பத்திட்டு போற மாதிரி இருந்தா ஒரு 20 ஆடு 30 ஆடு கூட வளர்க்கலாம்.
20 ஆடு 30 ஆடு வளர்க்கலாம். இப்போ நீங்க வந்து இந்த 7 ஆடு மட்டும் தான் வச்சிருக்கீங்களா, இல்ல வீட்டுல வேற மேற்கொண்டு வேற தனி ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
இல்லை, வாங்கி வளர்த்தோம், வித்துட்டோம். இப்ப மறுபடியும் வேணும்னு வாங்க வந்திருக்கோம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை பரவாயில்ல, மிந்தி வாங்கினதுக்கு இப்ப பரவாயில்ல.
பரவாயில்ல. முன்னால வாங்கினதுக்கு இப்ப பரவாயில்ல. அதாவது கிடா குட்டிகளா தேர்வு செஞ்சுக்கிறீங்க. மேக்சிமம் கிடா குட்டிகளா தேர்வு செஞ்சா என்ன லாபம் கிடைக்கும்?
வாங்கி வளர்த்தா ஆமா சீக்கிரம் உண்டாயிரும்.
சீக்கிரம் உண்டாகும். என்னென்ன தீவனம் வைக்கிறீங்க செலக்டிவா?
சவுண்டால் போடுவோம், கொஞ்சம் விதை போடுவோம்.
சரிங்க. அகத்தி.
ஆமா, சீனியார போட்டு போடுவோம்.
சரிங்க. சீனியரை போட்டு இந்த மாதிரி வச்சா லாபம் கிடைக்கும்.
ஆமா, கிடக்கும்,
அது கையற வச்சாலும் லாபம் கிடைக்குங்கிறீங்களா?
கிடைக்கும்.
சரிங்க சரிங்கக்கா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி தோணுது உங்களுக்கு? அதாவது முன்னால வந்து பார்த்ததுக்கும் இப்போ வந்து பாக்குறதுக்கும் வரத்து எப்படி தோணுது?
பரவாயில்ல, இந்த மாசம் பரவாயில்ல.
வரத்து பரவாயில்ல. சரிங்க சரிங்க.
நாங்க வாங்கினதுக்கு இப்ப பரவாயில்ல.
முன்னால வாங்கினதுக்கு இப்ப பரவாயில்ல. சரிங்கக்கா, ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
ஏன்னா இது வந்து நாங்கள் புளியம்போர்னு சொல்லுவோம். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒட்டு விதை.
புளியம்போர் சொல்லுவீங்க, கிளி மொகம், வேற ஒட்டு விதையா, வேற என்னென்ன அம்சம்லாம் இருக்கு இந்த கடையில?
இப்போ வந்து நல்லா உயர்ந்த இடத்த பார்த்துக்கங்க. கால் வந்து நல்லா போன்லெஸ்.
சரிங்க. நல்ல ஒரு கால் தாக்கம்.
ஆமாம், இப்போ வந்து ஒரு 60 ஆட்டுக்கு 70 ஆட்டுக்கு வச்சுக்கலாம், கண்டிப்பாக வச்சுக்கலாம்.
சரிங்க. 60 ஆடு 70 ஆட்டுக்கு வச்சுக்கலாம். என்னென்ன தீவனம் கொடுத்தா இது நல்லா ஸ்பெஷலாக ஆகும்?
நாங்கள் தீவனம் வந்து தனியாக வைக்கலை, நாங்கள் ஆட்டோட தான் விடுவோம்.
தீவனம் எதுவும் தனியாக வைக்கல, ஆட்டோட விடுற குட்டி தான் இதுங்கன்னா இதை எப்படி வாங்கிட்டு போய் என்ன எப்படி வளர்க்க வேண்டியது இருக்கும்?
இது மக்கள் வாங்கிட்டு போனாங்கன்னா அடுத்து பக்ரீத் இருக்குது இது வந்தால் வீடு தேடி வந்துட்டாங்கன்னா இவங்க 50,000 60,000 சொன்னாங்கன்னா சொன்ன ரேட்டு தான்.
சொன்ன ரேட்டு தான், அந்த ரேட்டுக்கு விற்கும், பிடிக்கும்.
ஏன்னா இது வந்து மக்களுக்கு வந்து இந்த கலர் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும், குறை கிறை எதுவுமே கிடையாது.
குறை இல்லாத கடை.
ஆ.
சரிங்க சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றிங்கண்ணே. வாங்கியிருக்கீங்க
ஆடு 25 ரூபான்னு செலவோட 20 ரூபா, 24 ரூபா.
25,000.
ஆமாம்,
அதாவது செலவோட இது என்ன மதிப்பு வரும்? இட மதிப்புன்னு பார்த்தா 35 கிலோ உறுதியாக வரும்.
35 ரூபா வருமாண்ணே. உறுதியாக வருமாண்ணே.
ஒரு கிடாயை வாங்குறத விட அப்படின்னா இது லாபம் போலயே.
இது லாபம்.
லாபம் தான்.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல, நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை.
நல்லாட்டு நல்ல விலை தான், நல்ல விலை.
நீங்க எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வாந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று வாங்கணும் சார் வந்தேன்.
சரிங்க. இந்த ஒன்று தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, ஒன்று நல்லா அமைஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம் சார்.
எப்போ வந்தீங்க என்ன சந்தைக்கு?
நான் காலைல 7 மணிக்கு வந்தேண்ணே.
சரிங்க, 7 மணிக்கு வந்துருக்கீங்க, வந்து வாங்கியாச்சு.
7 மணிக்கு வந்தேன்.
இது அப்புறம் செனலாம் கிடையாது, மலட்டாடு.
வாங்கி சேனலாடு மலட்டாடு. ஆமாம், மலட்டாடு.
அதாவது மலட்டாடா? சரிங்க. மலட்டாடுன்னா எப்படின்னா இது செனை பிடிக்காது.
செனை பிடிக்காது, செனை பிடிக்காது.
இது அப்படின்னா கறி மதிப்பு அதிகமாக இருக்குமோ?
கறி 35 கிலோ வருமாண்ணே.
35 கிலோ இருக்கும்.
35 கிலோ வரும்.
அப்புறம் நம்மளுக்கு லாபம் தாங்கண்ணே.
நமக்கு லாபம் தான்.
சரிங்க சரிங்க. இது பல்லு எதுவும் செக் பண்ணீங்களா? பல்லு பல் நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்குண்ணே, பல் நல்லா இருக்கு.
சரிங்க சரிங்க. ஈனிக்கு போல குட்டிய அப்படிங்களான என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமா, 14 சொன்னாங்க.
14 சொன்னாங்க.
ஆமா, 14 சொன்னாங்க.
11.5க்கு முடிச்சிருக்கோம்.
11க்கு எங்க இருக்கீங்க? குட்டி ரெண்டு கிடா குட்டி பொட்டை குட்டியானே?
போட்ட குட்டி தான்.
ரெண்டு பொட்டை குட்டி. அண்ணா நீங்க வாங்கின பிறகு ஈனிச்சா இல்லைன்னா வாங்குறதுக்கு முன்னாடி?
இல்லை, ஈனதுக்கு அப்புறம் தான் வாங்கி.
ஈனதுக்கு அப்புறம் தான் வாங்குனீங்க. அப்புறம் குட்டிக்கு ஒரு ரேட்டு போட்டிருப்பாங்களே,
குட்டிக்கு ஆட்டுக்கும் சேர்த்தா அந்த ரேட்டு.
குட்டிக்கு ஆட்டுக்கு சேர்த்து தான் ரேட்டு. சரிங்க. அதாவது எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இது நம்ம வைக்கிற இறைய பொறுத்து இருக்கு.
வைக்கிற இறைய பொறுத்து. என்ன மாதிரி தீவனம் வச்சா என்ன மாதிரி நல்லா வளர்க்கலாம் அப்படி உங்களுக்கு ஒரு அனுபவம் உண்டு இல்ல?
இறைய பொறுத்து இருக்கு. ஒண்ணு பொட்டு பருத்தி விதை இப்படி வச்சோம்னா கொஞ்சம் ஆடு கொஞ்சம் நல்லா திடமா இருக்கும்.
சரிங்க. ஆடு நல்லா தடா இருக்கும். மேய்ச்சல் முறையில வளர்ப்பீங்களா எப்படி?
மேய்ச்சல் முறை தான்.
அண்ணா இப்ப பொட்டை குட்டியா போட்டுக்கிறது லாபமா இல்ல கிடா குட்டியா போட்டா லாபமா?
ரெண்டுமே லாபம் தான். கிடா குட்டினா 6 மாசம் 8 மாசத்துல துட்டு எடுத்துடலாம்.
சரிங்க.
போட்ட குட்டினா அடுத்து கொஞ்சம் ஈன ஈன நமக்கு துட்டு
நம்ம ஆடா வளர்த்து விற்ப, அதாவது ஒரு பண்ணை மாதிரி பெருக்கிக்கலாம்.
பெருக்கிக்கிறலாம்.
ரெண்டுமே லாபம் தான்.
ஆமா, லாபம் தான்.
ஆடு வளர்ப்பு லாபம் தான் இங்க. சரிங்க. நீங்க எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
என்கிட்ட ஆடு ஒரு 7-8 உருப்படி கிடக்கு.
7-8 உருப்படி இருக்கு. ஒரு விவசாயி வளர்க்கணும்னா எத்தனை உருப்படி வளர்த்தா லாபம் கிடைக்கும்?
இது நம்ம மேய்க்கிறத பொறுத்து இருக்கு. மேய்க்கிற இடம் நல்லா இதா இருந்துச்சுன்னா போட்டு வளர்க்கலாம்.
சரிங்க.
தொழு போட்டு வளர்த்தோம்னா நல்லா இதா இருக்கும்.
நல்ல லாபம் கிடைக்கும். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். நாளைக்கு நான் வாங்கியிருக்கு
கிடா 21 ரூபாய்க்கு வாங்கினோம்ண்ணே.
21.
ஆமாண்ணே.
ஆட்டுக்கானே?
ஆமாண்ணே.
ஆட்டுக்கு என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க 25 ரூபா சொன்னாங்கண்ணே. 5 ரூபா சொன்னாங்க.
25 சொன்னதை 4000 ரூபாய் குறைச்சிருக்கிறீங்க. இது பல்லு பாத்தீங்களா?
ஆமாம், பல்லு பார்த்தேண்ணே.
பல்லு பாத்தீங்க. எப்படி பல்லு? பல்லு 4 பல்லா 6 பல்லா?
பல்லு சேர்ந்துச்சுண்ணே.
பல் சேர்ந்த கிடாயி.
ஆமாம்.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இதை இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு வளர்க்கலாம்ண்ணே.
4 வருஷம் உறுதியா வளர்க்கலாம். கடை நல்லா தடனா தான் இருக்கு, நல்ல கலரு.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் இந்த குட்டிக்கு எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
இன்னைக்கு பரவாயில்லாமல் இருக்குண்ணே.
பரவாயில்லாம இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்கள் வந்தா திருப்தியா வாங்கலாம். நம்ம எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கடா தேர்வு செஞ்சிருக்கு?
இது ஒரு 10 25 ஆட்டுக்கு போட்டுக்கலாம்ண்ணே.
25 ஆட்டுக்கு இந்த ஒரு கடா போதும். அவ்வளவு தோரணம் என்னன்னா?
ஆமாம், தோரணம் இருக்கு.
சரிங்க. அதாவது நல்ல நெட்டு நல்ல ஒரு உயரம் இருக்கு. ஆனா அந்த ஹைட் இருந்த மாதிரி இல்லையே.
ஹைட் கம்மியாக இருக்கு. கலருக்காண்டி வாங்கலாம்ண்ணே.
இந்த கலருக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
என்னன்னா ஆடு வந்து அப்புறம் நல்லா ஹைட்டான ஆடா வச்சுக்கிறீங்களா?
ஆமாம். ஆடு பரவாயில்ல பரவாயில்ல.
ஆடு நல்லா பரவாயில்ல இருக்கு.
ஆமாம், நடுத்தரமான ஆடு.
இப்போ நம்ம பல் சேர்ந்த கடாய் வாங்கியிருக்கிற எப்படின்னு வளர்த்து
இதே கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு எடுத்துட்டு குட்டி எடுத்துட்டு அப்புறம் விற்றுருவோம்ண்ணே.
இதுல குட்டி எடுக்கணும் அந்த நோக்கம் என்னன்னு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆண்ணே.
கிடாயா காய் அடிக்காத கிடாயா?
காய் அடிக்காதது
காய் அடிக்காத கிடா. ஆட்டுக்கானே?
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அவங்க 16 சொன்னாங்க, நாங்கள் 14.
16,000 சொன்னதை 2000 ரூபாய் குறைச்சு 14,000க்கு வாங்கியிருக்கீங்க.
14 14.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு?
இது 10 ஆட்டுக்கு ஒன்று வச்சிருக்கோம்.
10 ஆட்டுக்கு ஒண்ணு.
இப்போ நாங்கள் குறையா தான் ஆடு வச்சிருக்கோம், அதனால 10 ஒன்று.
அதாவது இந்த சின்னது போதும்.
ஆமாம், பல் போடலை.
அதாவது பல்லு போட்ட பல்லு போடலையா? பல் போடாத குட்டி தானே.
ஆமாம், குட்டி தான், பல் போடலை.
ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா
சந்தை நிலவரம் சுமார்.
சுமார் தான்.
ஆமாம்,
நல்ல முகலட்சணம், நல்ல கடாய் அமைஞ்சிருக்கு. ஒரு எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அந்த கடாயை வளர்த்தா?
இது ஒரு 8 வருஷம் கூட வச்சுக்கலாம், உறுதியாக வளர்த்துக்கலாம்.
8 வருஷம் உறுதியா வளர்த்துக்கலாம். சரிங்க சரிங்கண்ணே. அதாவது ஒரு 10 ஆட்டுக்கு ஏத்த கடா இது போதுங்கிறீங்க.
போதும் போதும்.
இப்போ உடனே ஆடு ஏறுமா?
ஆ, ஏறும். உள்ள உள்ள உள்ள.
உடனே ஆடு ஏறும். சரிங்க. நல்ல ஒரு கலரு, இந்த கலருக்காக மதிப்பு தானே.
ஆமாம், நல்ல கலர். ஆமாம்,
ஆனா இப்போ அதாவது இந்த ஆடு கொண்டு போறீங்கன்னா தனியா எதுவும் தீவனம் வைக்க வேண்டியிருக்கும் அந்த காக்கடாய்க்கு?
இல்லை அப்படி மேய்ச்சல் நிலைமை போதும்.
இருந்தாலும் கொஞ்சம் பருத்தி கொட்டதை வச்சா இதை விட சூட்டா உண்டாகும்.
பருத்தி விதை வச்சா இன்னும் கொஞ்சம் சூட்டா உண்டாகும்.
உண்டாகும், உண்டாகும்.
சரிங்க சரிங்க. சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சுமார் தான், சுமார்.
சுமார் தான். மக்கள் வந்து நல்லபடியா வாங்கலாம்.
ஆமா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. இருக்கீங்க. சூப்பர் அழகா வாங்கியிருக்கீங்களா குட்டி?
மொத்தம் 14 ரூபாய்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஜோடி 14ங்க.
ஜோடி 10 ரூபா கரையா வந்துட்டு.
ஆ,
அதாவது மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கீங்கன்னு எண்ணிக்கை?
அஞ்சு அஞ்சு ரூபாய் வாங்கி.
5 குட்டி.
ஆ,
அந்த செவலை குட்டி அந்த ரேட் வந்துட்டுனே எல்லாமே 7 ரூபா தான்.
எல்லாமே 7 ரூபா தாங்கய்யா.
ஆனா நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம்.
ஆ ஆ, நல்லா இறதுங்கய்யா.
ஆனா இது பால் குடி குட்டியா இறதிங்குமா? இறதிங்கும்.
ஆ,
இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிற கிடைக்கும் இந்த குட்டிகள்ல?
இன்னும் ஒரு 3 மாதம் வளர்த்தா நல்ல ஒரு 10 ரூபா 10 ரூபா ரேட்டுக்கு வித்துடலாமே.
3 மாசம் வளர்த்தா போதும், 10,000 ரூபாய் ரேட்டுக்கு உறுதியா விற்கலாம்.
ம். ஆ,
இப்போ எதுவும் மதிப்பு எதுவும் கால்குலேட் பண்ணீங்களா? இந்த அளவுக்கு வாங்குனீங்களா?
ஒரு அளவுக்கு தானே வாங்கியிருக்கோம், மதிப்பு இல்லாம.
இந்த அளவுக்காக தான் வாங்கியிருக்கீங்க. இந்த வளர்ப்புக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி மதிப்பெல்லாம் கால்குலேட் பண்ண முடியாது.
ஆமாம், வளர்ப்புக்கு தான். ஆ, நம்ம முத்தார் வெட்டியா.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க? எத்தனை குட்டி வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நம்ம 10 குட்டி வாங்கணும்னு நினைச்சா இந்த விட்டுட்டு தான் வந்து இன்னும் ஒரு 5 குட்டி வாங்கணும்யா.
இதை விட்டுட்டு கொண்டு 5 வாங்குறீங்களா?
இங்க வண்டியில விட்டுட்டு வந்துட்டு இன்னொரு 5 குட்டி பிடிச்சிட்டு போகணும்யா.
ஓ சரிங்க. இந்த குட்டிலாம் நல்லா தெளிவா நல்ல அம்சமா இருக்கு. எல்லாம் ஒரு வீட்டு குட்டி தான் போல.
எல்லாம் ஒரு அது ரெண்டு ஒரு குட்டி ஆடு, இது ரெண்டு ஒரு குட்டி ஆடு, இது தனியாடு.
அந்த ஒண்ணு மட்டும் தனியா வாங்கியிருக்கீங்க.
ஆமா, ஒண்ணு போல கிடந்தது.
அப்படின்னா ஒண்ணு போல கடந்து கொடுக்கணும். ஆனா கொண்டு போனோன்னு உங்க அனுபவத்துல சொல்லுங்க, எதுவும் தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்குமா?
தடுப்பூசி எதுவும் போட தேவையில்லை. போனோன்னா காலையில ஒரு அரிசி சீனியாரை போட்டு போட்டா போதும்.
சரிங்க
மதியத்துக்கு நல்லா மதியம் காலையில எதுவும் தண்ணி வைக்கக்கூடாது.
சரிங்க.
பொட்டு அரிசியும் போட்டு ஒரு ஒரு 2 மணியை போல தண்ணியை வச்சுட்டு ஒரு அகத்தி குலையை கட்டி விட்டோம்னா நல்லா சாப்பிட்டு நல்லா.
ஆ ஆ ஆ நல்ல குட்டி நல்லா செட் ஆயிரும். சரிங்க சரிங்க. நல்ல கால் தாக்கம், நல்ல நெட்டு உயரமா இருக்கு குட்டி. சூப்பரா இருக்கு பாக்க. ரொம்ப நன்றிங்க.
இல்லை, ஒரு பொட்டை ரெண்டு கடாய்.
சரிங்க. இது என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க?
கடாய் வளர்க்க
வளர்க்கறதுக்காக. அண்ணன் போன வாரமும் வந்து வாங்கிட்டு போனீங்க. ஆனா அதாவது சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் கடவுளா தான் இருக்கு.
போனாலும் ரேட் அதிகமாக இருக்கு.
எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் 4 வாங்கன்னு நினச்சி வந்தேன்.
சரிங்க சரிங்க.
அது 3 வாங்கி.
3 தான் வாங்கியிருக்கு. அதாவது பெரிய தரமா வாங்கியிருக்கீங்களே, இது வளர்த்தா நம்மளுக்கு லாபம் கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும். எவ்வளவு நாள் வளர்க்கணும் அந்த பெருசு பெரிய குட்டிகளை?
இது 6 மாதம் வளர்க்கணும்.
6 மாசம் வளர்க்கணும். நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
விருதுநகர்.
விருதுநகர்ல இருந்து வந்திருக்கீங்க. எத்தனை ஒரு பட்ஜெட் கணக்கு பண்ணி வந்துருப்பீங்களா, இத்தனை வாங்கணும் அப்படின்னு சொல்லி?
4 வாரம் ஆயிடுச்சு.
ஆ சரிங்க.
30 ரூபாய்க்குள்ள.
அதாவது இப்ப 3 தான் அமைஞ்சிருக்கா?
இதுவே 30 ரூபா ஆயிடுச்சு. ஆமாம்,
சரிங்க. அதாவது ஒரு பொட்டை குட்டி, 2 கிடா குட்டி. இந்த 2 கிடா குட்டியும் காய் அடிச்சதா காய் அடிக்காத குட்டி?
ரெண்டு கடா ரெண்டு காய் அடிச்சது.
காய் அடிச்ச குட்டி தான். எவ்வளவு நாள் வளர்க்கணும்? ஒரு 3 மாசம் வளர்த்தா இந்த லாபம் கிடைக்கும் அப்படின்னா என்ன லாபம் கிடைக்கும்? அது மாதிரி சொல்லுங்க.
3 மாதம் கழிச்சா 3000 கிடைக்கும்.
3 மாசம் வளர்த்தா ஒரு குட்டிக்கு எவ்வளவு கிடைக்கும்?
12 ரூபாய்க்கு கிடைக்கும். 9500 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
9,000 வாங்கியிருக்கீங்க, 12,000 விற்பனை பண்ணிடலாம்.
12,500 ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
மாசம் 1000 ரூபாய் லாபம் உறுதியா கிடைக்கும்.
1000 ரூபாய் கிடைக்கும்.
என்னென்ன தீவனம் வைக்கிறீங்க?
நாங்கள் சோளத்தட்டை, பருத்தி விதை, மக்காச்சோளம்.
சரிங்க. ஆ சரிங்க. இதெல்லாம் வச்சா நல்ல லாபம் கிடைக்கும். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். கிடா குட்டியா?
ரெண்டு கடா.
2 கிடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
அவங்க 12 ரூபா சொன்னாங்க, நான் 10 ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரிங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ,
இது வந்து இப்போ எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு 4 மாதம் குட்டியாக இருக்கும்.
4 மாசம் தான் இருக்கும். பால் எதுவும் கொடுக்கணுமா? இறகடிக்குமா?
இறகு அடிக்கும்.
இறகடிக்கிற குட்டி தான்.
ம்.
இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு
சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தனம் சூட்டாக தான் இருக்கு.
சூட்டாதான் இருக்கு. இதை வாங்கிட்டு போனா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடணுமா அந்த குட்டிக்கு?
இப்போ அது போடணும்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
வள்ளிநாயக்கபுரம்.
அதாவது ரெண்டுமே கிடா குட்டியே வாங்கிட்டீங்க. பொட்டை குட்டி சிலர் வாங்குவாங்க, நீங்க கிடா குட்டி அங்க காரணம்?
காரணம் இது கோயிலுக்கு.
கோயிலுக்கு. உங்களுக்கு ஓன் யூஸ் வச்சுக்கிட்டீங்க, வளர்த்து கோயிலுக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். வாங்கியிருக்கீங்க?
இங்க 13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
13, 14 கிட்ட வந்துருச்சு.
13.
அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
16 சொன்னாங்க.
16 சொன்னா 2000 ரூபாய் குறைச்சு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே, நமக்கு ஃபுல்லாகி போயிட்டுண்ணே.
நமக்கு எந்த ஊருன்னு? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ரெண்டு தாயாடு.
ரெண்டு செனை உண்டா?
ஒரு ரெண்டு செனை.
செனை எத்தனை மாசம் செனை உண்டு ரெண்டும்?
ஆமாம், இது நிற மாத செனை, இது 4 மாத செனை.
இது நிற மாச செனை இந்த ஆடு.
ஆமாம்,
அதாவது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க இதை?
இது வந்து 14 ரூபா.
14,000 ரூபா.
14.
பல்லு?
ஆ, பல்லு 4.
பல்லு பல்லு 4 பல்லு. இதுன்னு?
இது 6 பல்லு.
இது 6 பல்லு. இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இது 14.
16,000 ரூபா. இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு ரொம்ப இப்போ சுமார் தான்.
இன்னைக்கு கொஞ்சம்
ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சா ரெண்டு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சீங்க, ரெண்டு வாங்கியாச்சு. எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
ஆமாம். ஆ,
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
இங்கே 6 மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
6 மணிக்கு வந்தீங்க.
ஆமாம்,
அதாவது ரெண்டுமே நல்லா இளம் ஆடா வாங்கிட்டீங்களே, நீ எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
இது நான் லைஃபுக்கும் வளர்ப்பேன். இது ஆடு இருக்கிற வரைக்கும்.
லைஃப் லாங்கா வளர்த்துக்கலாம்.
ஆமாம்,
இது மேய்ச்சல் முறையில் வளர்க்கறத விட கையற வச்சு வளர்ப்பீங்களா?
இல்லை கையால தான்.
கையற தான்.
கையால தான்.
ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
10 ஆடு 15 ஆடு வளர்க்கணும்.
10 ஆடு 15 ஆடு உறுதியா வளர்க்கணும்.
ஆமாம், வளர்க்கணும். வளர்த்தா நமக்கு லாபம் இருக்குது.
வளர்த்தா லாபம் இருக்கு. அதாவது ஆடு நல்லா தெளிவா இருக்கு.
ஆ, சுரைக்காய்பட்டி.
நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? சரிங்க, இன்னைக்கு சந்தை பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல.
சரிங்க, ரொம்ப நன்றியா. சூப்பர்.
ஆ.
எல்லாம் கிளம்புது.
எல்லாம் கிடா குட்டி தான். கிடா குட்டியே வாங்கியிருக்கேன். இது எவ்வளவு நாள் வளர்த்தா நம்மளுக்கு ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
அது 3 மாதம் கலக்க வேண்டியதான்.
3 மாசம் வளர்க்கணும்.
ஆமாம், களை எனக்கு குட்டிக்கு 1000 ரூபாய் இருக்கணும் பார்க்க வேண்டியதான்.
3 மாசம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்? ஒரு குட்டிக்கு 1000 ரூபா உறுதியா கிடைக்கும். இன்னைக்கு ஒரு குட்டி என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சு வாங்கியிருக்கீங்க?
8 ரூபா சொன்னாங்க, 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
8000 ரூபா சொன்னாங்க, ஒரு குட்டிக்கு 1000 ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
5 குட்டியா?
5 குட்டி வாங்கிட்டீங்க. 5 கிடா குட்டி தான்.
5 கடை.
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
6 6 6.
காலைல 6 மணிக்கு வந்துட்டீங்க. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கு?
5 வாங்கணும்ட்டு வந்தது.
5 தான் வாங்கணும்னு நினைச்சீங்க, 5 அமைஞ்சிருச்சு.
ஆமாம்,
இன்னைக்கு நிலவரம் பரவாயில்லையா? சந்தை நிலவரம் கொஞ்சம் கிராக்கியா தான் இருக்கு.
கொஞ்சம் கிராக்கி தருக்கு.
சரியா, ரொம்ப நன்றி. சூப்பர்.